Hello friends, welcome to one சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி முளைக்கட்டிய பச்சை பயிறு குருமா. இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஈவன் ரைஸ் கூட கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளில் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே நம்மளோட டயட்டில் அடிக்கடி கன்சியூம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் அதில் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுறலாம். இப்போ அதில் மசாலா அதெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாத்தூள் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். மசாலா தூளை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட்டு 2 கலர் கலரிட்டு அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். கல்லுப்பு சேர்த்துட்டு சும்மா 2 கலர் கலரிட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அப்போ இன்னும் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அது வதங்குற டைமில் இந்த குருமாக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதுக்கு 3 ஸ்பூன் துருவன தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு இது இருக்கட்டும். நம்ம தக்காளி வதங்கிருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி முளைக்கட்டி வச்சுருக்கிற முளைக்கட்டின பச்சை பயிர் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இந்த பயிர் எப்படி முளைக்கட்டுறது அப்படின்னா, ஒரு கப் அளவு பாசிப்பயிர் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 12 மணி நேரம் ஊற விட்டுடலாம். அது ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு கட்டி வச்சிடலாம். அது ஒரு 10 to 12 மணி நேரம் இருக்கட்டும். அப்போ அது நல்லா முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பயிறு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அதை திரும்பவும் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டோன்னா பயிறு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ அதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி வந்து பயிர் இழுத்துரும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு திரும்பவும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும். நல்லா கொதிச்சு வந்துடும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால குருமாக்கு ஒரு நல்ல திக்னஸ் கிடச்சிருக்கு. இப்போது நம்மளோட ஹெல்தி அண்ட் டேஸ்டியான முளைக்கட்டிய பச்சை பயிறு குருமா ரெடி ஆயிடுச்சு. இதில் மேலாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.